Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னா காரப்பொடி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கீழே வந்து கிச்சனில் வந்து மாடலர் கிச்சன் போட்டுட்ருக்காங்க. அதனால் நான் மேல் வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த கிச்சனில் கொஞ்சமாக ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இங்கே தான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். காரப்பொடி மீன் குழம்பு எப்படி வைக்க வைக்கிறது, கார மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். கீழே ஒரே சத்தமாக இருக்குது. மாடலர் கிச்சன் போடுறதால எல்லாம் அந்த ட்ரில்லர் போட்டு ஒரே சவுண்டு கேட்குதுங்களா உங்களுக்கு? அவ்வளோ சவுண்டு கேட்குது பாருங்கள். அப்படியே இங்கே பாருங்கள், நான் வந்து துணி ஸ்டாண்டு வாங்கினேன், அமேசானில் வாங்கினேன் துணி ஸ்டாண்டு. தெரியுதா? இது எம்டி ஸ்டாண்டு. பாருங்க, துணி காய வச்சுருக்கேன். மழைக்காக வாங்கினேன். மழையில் வந்து நம்ம அப்படியே போர்ட்டிக்கோலையே காய வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த ஸ்டாண்டு வாங்கினேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஒரு லோடு துணி ஃபுல்லாகவே நல்லா காய வைக்க ஈஸியாக இருக்குது. இதில் ஒரு இதில் என்ன சின்ன மிஸ்டேக் அப்படின்னு சொன்னால், காற்றுல வந்து வீல் வந்து ஓடுது. ஸ்டாண்டில் போட்டோன்னு வச்சுங்க துணியை, என்ன பண்ணுது, வீல் வந்து அப்படியே இங்கே காய வச்சோன்னா அது குடுகுடுன்னு போயிட்டு இந்த பால்கனியில் போயிட்டு குப்புற விழுந்துருது. அதுதான் இப்போ பிரச்சனை. மற்றபடி இதை வந்து ஆடாமல் வைக்கணும். இதை வந்து இப்படி ஆடாமல் வைக்கணும். இதை ஆடாமல் இப்படி வச்சு அரெஸ்ட் பண்ணிட்டோன்னா கரெக்டாக அப்படியே நிற்கும். இப்படி கீழே வீல் இருக்கிறதால காற்று அடித்தோன்னே என்ன செய்யுது அப்படின்னா வழுக்கிட்டே போயிட்டு இந்த பால்கனியில் அப்படியே கவுந்துருது. அதை மட்டும் கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணிட்டோம்னா நல்லா ஈஸியாக இருக்குது. நிறைய காய வைக்கிற மாதிரி இருக்குது. நிறைய ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். நான் எவ்வளோ காய வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஒரு லோடு துணி ஃபுல்லாக காய வச்சேன். இது ஃபுல்லாகவுமே இதில் காய வச்சு எடுத்தது தான். அவ்வளோ துணி இதில் காஞ்சிச்சு. நல்லா பயங்கர மழை பெஞ்சுது இல்லைங்களா? அந்த மழையிலலாம் வெளியில் கொடியே கட்ட முடியல பார்த்துக்குங்க. வெளியில் கொடி கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் தான் இது அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது ரெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய். இது ரெண்டு ஸ்டாண்டு வாங்கிட்டேன், அப்போ தான் பத்துன்னு சொல்லிட்டு. ஒரு லோடு காயிலனாலும் அதுலேயே இருக்கும், இன்னொரு லோடு போட்டோம்னா அடுத்ததில் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதை வாங்கினேன். சூப்பராக இருக்குது இது. வாங்க இப்போ நம்ம கிச்சனுக்கு போயிடலாம். வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுட்டு தான் போனேன் நான். வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுட்டேன். மீன் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். குட்டி குட்டி கார மீன் சூப்பராக இருக்கா? இது நம்ம இப்போ கொஞ்சமாக குழம்பு வைக்க போகிறோம். செம்மையாக இருக்கும் குழம்பு. புளி ஊற வச்சுருக்கேன். புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு நம்ம இதில் வடிகட்டிடுவோம். நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். புளி கரைச்சாச்சு. இது வந்து மூணு தக்காளி போட்டுக்கிறேன் நான். புளி வந்து கொஞ்சமாக தான் போடணும். நிறைய புளியை போட்டுட்டு குழம்பு வச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து உடம்புக்கு கெடுதியாகவும் இருக்கும். நல்லா அது வயிற்றுக்கு கெடுதி உண்டு பண்ணிடும். ஓவர் சூடாக இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் புளி போட்டுட்டு அதுக்கு மீதி புளிப்புக்கு வந்து தக்காளி போடணும். இப்போ தக்காளி விற்கிற வேலைக்கு தக்காளியை போடுறீங்களே அப்படின்னா அப்புறம் வேறு வழியே கிடையாது. மீன் குழம்புனாலே தக்காளி தானே. ஒரு மூணு தக்காளி போட்டுக்கிறேன்.
மிளகா பொடி போட்டுக்கிறேன் நான். குழம்பு மிளகா பொடி இது அளவாக போட்டுக்கிறேன். எவ்வளோ காரம் தேவையோ அதில் போட்டுக்கலாம். நான் ஒரு அஞ்சு கரண்டி போடுறேன். இந்த கரண்டியால் அஞ்சு கரண்டி போட்டுக்கிறேன். ஏன்னா நான் இன்னும் கப்பலெல்லாம் கொட்டலை, எதுவுமே பிரிக்கலை. பார்சல்லாம் பிரிக்காமல் இருக்கிறதெல்லாம் நான் வாளியோடு எடுத்து வச்சு கொட்டிட்டு இருக்கேன் பாருங்க. எவ்வளோ மிளகா பொடி வேணுமோ இதுலேருந்து போட்டுக்கலாம் நம்ம. அது மாதிரி மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பொடியில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் போட்டுட்டு உப்பு போட்டுற வேண்டியதுதான். உப்பு போட்டு நல்லா கரைச்சிடணும். இல்லை தக்காளியெல்லாம் நல்லா ஃபுல்லாக கரைச்சாதான் குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். எல்லாத்தையுமே உள்ளே போட்டுட்டு நல்லா ஃபுல்லாக கரைச்சி விட்டுரும். தக்காளியை நல்லா கையாலேயே கரைக்கணும், மிக்சியில் போடக்கூடாது. மிக்சியில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க சட்னி மாதிரி ஆகிடும், குழம்பு நல்லாவே இருக்காது. இப்படி வச்சு பாருங்களேன், தேன் மாதிரி இருக்கும் மீன் குழம்பு. சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இட்லிக்கு கேட்பாங்க, தோசைக்கு கேட்பாங்க, சாதம் அடுத்த நாள் வரைக்கும் விடவே மாட்டாங்க. கரைச்சிட்டு இப்போவே உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடணும். ஏன்னா இதுதான் குழம்பு. அதனால் இது நம்ம செக் பண்ணிட்டோம்னா குழம்புல எந்த மிஸ்டேக்குமே வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. உப்பு காரம் பத்தலைன்னா இப்போவே போட்டுக்கலாம். வானல் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் தான் மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் தாராளமாக தான் ஊற்றணும். நான் ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றுறேன் நான். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். நிறைய மெத்தட் இருக்குது மீன் குழம்புல. சில சமயம் வெறும் வெந்தயம் மட்டும் கூட போட்டு தாளிப்பேன் நான். இது ஒரு மெத்தடு. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் பூண்டு ரெண்டுமே உரிச்சு வச்சுருக்கேன் பாருங்க. சின்ன வெங்காயம் முழுசாக தான் உரிச்சு வச்சுருக்கேன், கட் பண்ணல. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பொரிஞ்சோடனே இதை போட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். காரம் பிடிக்கும்னா ஒரு நாலு பச்சை மிளகா இப்படி உடச்சி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் அது. வெங்காயம் பூண்டு எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ குழம்ப ஊற்றிடுவோம்.
கூடவே கொஞ்சம் தண்ணி ஊற்றி, ரொம்ப திக்காக கரைச்சிட்டேன், அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சுண்டுனாக்கா அது வந்து பச்சை மணமெல்லாம் மாறும். நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே கொஞ்சமாக தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோம். தேங்காய் சோம்பு ரெண்டையுமே அரைச்சிட்டு வந்தோம்னா இதில் நம்ம சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு சின்ன வெங்காயம் போடணும், அப்போ தான் வாசமாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். அது மாதிரி ஒரு கால் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் சோம்பு தேங்காய்க்குள்ளே போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக இதில் போடும்போது நல்லா வாசமாக இருக்கும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் சோம்பு அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை அப்படியே ஊற்றி விட்டுருவோம். கொஞ்சமாக அரைச்சி ஊற்றினா போதும், நிறைய போட்டிங்கன்னா ரொம்ப திக்காயிடும். மீதி இருந்தால் வறுக்கிற மீனுக்கு கூட போடலாம், நல்லாயிருக்கும் இது. குழம்பு நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்துன்னு வச்சுக்கோங்க நல்லா இருக்காது. அது மாதிரி சின்ன வெங்காயம் வந்து நிறைய போடணும், இந்த மாதிரி நிறைய இருக்கணும். இல்லைனாக்கா வெறும் குழம்பா தண்ணியாக இருக்கும், நல்லா இருக்காது. கொஞ்சம் சின்ன வெங்காயமும் அதிகமாக போடுங்க. இந்த மாதிரி திக்கு வரணும், அப்போதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெலாம் தொட்டுக்கும் போது சாதத்தில் போடும்போது அது போயிட்டு சாதத்தில் ஒட்டும், இல்லைனாக்கா தண்ணியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த சமயத்தில் நம்ம மீன் போட்டுடலாம். இது ரொம்ப குட்டி குட்டி மீனாக இருக்கு பாருங்க, அதனால் நான் போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருந்தா போதும், அது வெந்து போயிடும். ரொம்ப கிளறக்கூடாது, இது உடஞ்சிரும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி புதினாலாம் போட்டுருவோம். இதில் கொத்தமல்லி புதினா எல்லாமே மேலே தூவிட்டு மூடிடுவோம். ஸ்டவ் நான் ஆஃப் பண்ணிட்டேன். சின்ன சின்ன மீனுக்கெலாம் நம்ம வந்து ஸ்டவ்வை நிறுத்திட்டு தான் மீனை போடணும், இல்லைனாக்கா குழஞ்சி போயிடும். அது மாதிரி நெத்திலி மீனும் அப்படி தான். நெத்திலி மீனும் லாஸ்ட்டில் குழம்பு இறக்க போகிறப்ப போட்டுட்டு மூடிடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இது குழம்பு ரெடி ஆகிடும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக வெந்திருக்கும் பாருங்கள். ரொம்ப நேரம் விட்டால் கூட சரியாக இருக்கும். அஞ்சு நிமிஷத்துலேயே சாப்பிட ரெடி ஆகிடும். செம்மையாக வெந்துருச்சா மீன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குது கார மீன் குழம்பு. நீங்களும் இதே மெத்தடில் வைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், அது மாதிரி சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும். சப்பாத்திக்கு பரோட்டாக்கு கூட செம்மையாக இருக்கும். அது மாதிரி ஆப்பம் இடியாப்பம் எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். காரப்பொடி மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.